நாங்கள் பார்க்க போது மத்திய வங்கி குறித்தான ஒரு விடயத்தை பார்க்கலாம். குறிப்பாக இப்பொழுது மத்திய வங்கியினுடைய ஆளுநராக கலாநிதி நந்தலால் வீரசிங்க அவர்கள் வந்து கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். 2022ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக அவர் வந்து மிகவும் வெற்றிகரமான ஒரு மத்திய வங்கியுடைய ஆளுநராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இதற்கு முன்பாக அவருடைய பதவியில் இருந்தது பார்த்தீங்கன்னா அஜித் நிவாட் கப்ரால் அவர்கள் வந்து 2021ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வரைக்கும் வந்து பதவியில் இருந்தார். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா குமாரசுவாமி அவர்கள் வந்து பதவி வகித்திருந்தார்கள். சரி, இப்போ ஏன் வந்து இவருடைய ஓய்வூதியம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக தொடர்ச்சியாக மத்திய வங்கியுடைய ஆளுநர்கள் அதிகமாக விமர்சிக்கப்பட்டு வருகின்றார்கள். காரணம், அவர்களுக்கு அதிகமான ஊதியம் வந்து வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில இந்த மத்திய வங்கியுடைய ஆளுநர்களுடைய வரலாற்றில் அதிகமாக பேசப்பட்ட விஷயம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தா இந்த அஜித் நிவாட் கப்ரால் அவர்கள் தான். அவர் கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் இலங்கையுடைய மத்திய வங்கியில ஆளுநராக வந்து கடமையாற்றுகிறது மட்டும் இல்லாமல் பல வெற்றிகளையும் வந்து பெற்றிருக்கிறாரு. அதே நேரத்துல இலங்கையுடைய மத்திய வங்கியுடைய தோல்வியில அதிகமான பங்கு வகித்தவராகவும் அவர் தான் வந்து காணப்படுகின்றார். முறையற்ற கொடுக்கல் வாங்கல்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிணைமுறி சம்பந்தப்பட்ட விடயங்களை வந்து அதிக முறைகேடுகள் நிகழ்ந்த ஒரு சம்பவம் வந்து அவருடைய அந்த பதவி காலத்தின் பொழுதுதான் வந்து நிகழ்ந்திருக்கின்றது. இப்போ நான் பேச போற விஷயம் பார்த்தீங்கன்னா இருந்தா, இப்பொழுது வந்து அதிரடியாக விசேட வர்த்தமானி மூலமாக ஆளுநருடைய அந்த ஓய்வூதிய கொடுப்பனை வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எப்பொழுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இம்மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு இனி யார் வந்து மத்திய வங்கியுடைய ஆளுநர் பதவியை வகித்தாலும் அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது என்பதாக அந்த வர்த்தமானி வந்து குறிப்பிடுகின்றது. குறிப்பாக இந்த மத்திய வங்கி மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது ஒரு நாட்டுடைய பொருளாதார கொள்கை வந்து பேணுறதுல. அந்த வகையில கடந்த காலங்களில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டவராக காணப்படக்கூடியவர் இந்த அஜித் நிவாட் கப்ரால் அவர்கள் தான். அவர் வந்து ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இருந்தா கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து பதவிக்கு வந்ததுக்கு பிறகு வந்து பாராளுமன்ற உறுப்பினராகவும் சில மாதங்கள் வந்து கடமையாற்றியிருந்தார். அதுக்கு பிறகு மீண்டும் நாட்டுடைய பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைந்த சந்தர்ப்பத்தில் வந்து தானாக முன் வந்து குமாரசாமி அவர்கள் வந்து தன்னுடைய பதவி வந்து ராஜினாமா வந்து செய்திருந்தார். அவர் வந்து தமிழர். ஆனாலும் கூட அவருடைய வெற்றிடத்திற்கு வந்து அடுத்தபடியாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து நந்தலால் வீரசிங்க அவர்கள் வந்து கொண்டு வரப்பட்டார். இந்த அஜித் குமார் கப்ரால் அவர்கள் வந்து நந்தலால் வீரசிங்க அவர்களுக்கு முன்பாக வந்து பதவியில் இருக்கும் பொழுது அவருடைய சம்பளத்தை அவரே வந்து உயர்த்தி கொண்டார். குறிப்பாக மத்திய வங்கியுடைய ஆளுநர்களுக்கும் மத்திய வங்கி குறித்தான முழுமையான தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு, அது குறித்தான எந்த விதமான வேலைகளிலும் ஈடுபடுறதுக்கு அவர் வந்து யாரையும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. எனவே அவர்களை வந்து தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். எனவே அவர் வந்து பதவிக்கு வந்த உடனேயே வந்து அவர் செய்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான சம்பளத்தை வந்து அதிரடியாக வந்து உயர்த்தி கொண்டார். அப்படி உயர்த்தி கொண்ட அந்த நிகழ்வானது குறிப்பாக வந்து நந்தலால் வீரசிங்க அவர்கள் வந்து கடமையேற்ற பிறகுதான் வந்து அவருடைய சம்பளங்கள் அதிகமாக காணப்படுகின்றது என்பது குறித்தாக பல்வேறு விடயங்கள் வந்து பேசப்பட்டதும், குறிப்பாக நந்தலால் வீரசிங்க அவர்கள் வந்து பதவியேற்கும் பொழுதுதான் நாட்டில் அதிகமான அந்த டொலர் பிரச்சனை, பொருளாதார வீழ்ச்சி, பல பிரச்சனைகள் சம்பவம் வந்து நிகழ்ந்தது. அந்த சந்தர்ப்பத்தின் பொழுது அவர் சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, 4 லட்சம் ரூபாய் மாத வருமானமாக ஒரு குறிப்பாக ஒரு அதிகாரிக்கு வந்து செலுத்தப்பட்டிருக்கின்றது, குறிப்பாக மத்திய வங்கியுடைய ஆளுநருக்கு. எனவே வந்து அந்த 4 லட்சம் அப்படின்றது வந்து சாதாரண சம்பளம் மாத்திரம்தான். அதற்கு மேலதிகமாக அதிகமான கொடுப்பனவுகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட மாதாந்தம் 10 லட்சம் ரூபாய் என்ற வகையில் வந்து அவர்களுக்கான சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக அர்ஜுன் மகேந்திரன் அவர்கள் வந்து காணப்பட்டிருந்தார். 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி காலப்பொழுதிலும் கூட அவரும் கூட அதிகமான வரப்பிரசாதங்களை வந்து இந்த மத்திய வங்கியில வந்து அனுபவித்திருந்தார். அதிகமான பிணைமுறி கொடுக்கல் வாங்கல்கள், பிணைமுறியை வந்து அதிகமாக ஏலத்தில் விற்றது, குறிப்பாக மத்திய வங்கியிலிருந்து அதிகமான பிணைமுறிகளை வந்து இப்ப எடுத்துக்கொண்டது என்பதாக பல்வேறு விமர்சனங்கள் அவர் மீது வந்து காணப்படுகின்றது. அவர் வந்து முன்னாள் ஜனாதிபதி மற்றும் பிரதமராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் வந்து பதவி பிரமாணம் வந்து செய்திருந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணத்துக்கு போறேன் என்பதாக வந்து சிங்கப்பூருக்கு போயிட்டு இது வரைக்கும் வரல. அவரை எப்படியாவது நான் கொண்டு வந்து விடுவேன் என்பதாக வந்து இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். அவரும் ஒரு வகையில் இலங்கையுடைய பொருளாதார கொலையாளி தான் என்பதாக வந்து பேசப்பட்டு வருகின்றது. எனவே பாத்தீங்கன்னா குறிப்பாக இந்த இலங்கையுடைய மத்திய வங்கியுடைய வரலாறை பத்தி பேசுறதுனா நிறைய வந்து பேசலாம். இருந்தாலும் இந்த நேர காலம் போதாது அப்படின்றதுக்காக நான் சுருக்கமாக அந்த காணொலி வந்து நிறைவு செய்து கொள்கின்றேன். குறிப்பாக இலங்கையுடைய மத்திய வங்கி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அவர்களுக்கான ஓய்வு வந்து வழங்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மத்திய வங்கி ஆளுநருக்கு இந்த தீர்மானமானது இது தவறானது என்பதாக 1998ஆம் ஆண்டு வந்து அதை வந்து முடிவு கொண்டு வராங்க. இனி வந்து இவர்களுக்கான ஓய்வூதியம் தேவையில்லை என்பதாக. ஆனால் மீண்டும் அஜித் நிவார் கப்ரால் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, குறிப்பாக அந்த பதவி ஏற்றதுக்கு பிறகு 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி காலப்பகுதியில அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராரு. அதாவது எங்களுக்கு வந்து ஓய்வூதியம் வேண்டும் என்பதாக அவரே தன்னுடைய சம்பளத்தை வந்து அதிகரித்துக் கொள்கின்றாரு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த அதிகமான சம்பளங்கள் வரப்பிரசாதங்கள் மூலமாக மத்திய வங்கிக்கு வரக்கூடிய அதிகமான தொகை நாட்டினுடைய வருமானம் வந்து ஊழியர்களுக்கே வந்து செல்கின்றது. அந்த வகையில இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பியோனுடைய மத்திய வங்கியில் இருக்கக்கூடிய ஒரு பியோனுடைய சம்பளமானது 1,70,000 அதிகரித்திருக்கின்றது. இந்த தீர்மானத்தை எடுத்தவர் வந்து இப்பொழுது ஆளுநராக இருக்கக்கூடிய நந்தலால் வீரசிங்கே அவர்கள் தான். அவர் வந்து அந்த சம்பளத்தை வந்து குறைக்கணும், இந்த அதிகமான வருமானங்கள் போகின்றது என்பதாக வந்து கடந்த காலங்களில் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. ஆனால் கூட அந்த சம்பளம் வந்து குறைந்த பாடில்லை. எனவே இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடைய பிரச்சனை வந்த பொழுதும் கூட அங்கும் கூட அதிகமான சம்பளம் வந்து உயர்த்தப்பட்டது மட்டும் இல்லாமல் அதிகமான கொடுப்பனவுகளும் வந்து வழங்கப்பட்டிருந்தது. எனவே இப்படியான பல பிரச்சனைகள் பேசப்படக்கூடிய இந்த சூழ்நிலை தான் அண்மையில பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க அவர்களை வந்து நந்தலால் வீரசிங்க இந்த வாரம் வந்து சந்தித்திருந்தாரு. அந்த சந்திப்பிற்கு பிறகு இப்படியான அதிரடியான ஒரு தீர்மானம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அவருடைய சேவை காலம்லாம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவர் ஒரு மாசம் வேலை செஞ்சாலும் சரி, ஒரு வருஷம் வேலை செஞ்சிருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 5 வருடங்கள் வேலை செஞ்சிருந்தாலும் சரி பரவாயில்லை, அவர்களுக்கான சம்பளம் தன்னுடைய மொத்த சம்பளத்திலிருந்து 74% வந்து ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்பதாகத்தான் வந்து இதுவரையில் காணப்பட்டது. ஆனால் இந்த தீர்மானம் இம்மாதம் 10ஆம் தேதியோடு ஒட்டுமொத்தமாக நிவர்த்திக்கு வருகின்றது. இது மிக முக்கியமான நல்ல ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த சம்பவத்தை வந்து நிகழ்த்தினவர் அனுரகுமார திசாநாயக்க எங்களுடைய புதிய ஜனாதிபதி அப்படின்றத நாங்கள் சொல்லிக் கொள்வது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா நாமல் ராஜபக்ஷ நேற்றைய தினம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு சவால் விடுத்திருந்தாரு. முடிந்தா உகண்டாவில் எங்கட சொத்து இருப்பதாக சொல்றீங்களே, பிடித்து காட்டுங்க பார்க்கலாம் என்பதாக வந்து ஒரு சவால் விட்டிருந்தாரு. எனவே அது என்ன நடக்கும், எப்படியான விடயங்கள் நடக்கும் அப்படின்றத அடுத்த காணொலியில வந்து சொல்றேன். அதுக்கு முன்பாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் அவர் குறித்தான ஒரு அவதூறு பரப்பப்படுறதாக அவர் மிகவும் ஒரு கண்டனத்தையும் வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தன்னுடைய தந்தையார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து கடந்த பொதுத் தேர்தலில் வந்து குருநாகல் மாவட்டத்தில் வந்து போட்டி போட்டிருந்தார். குருநாகல் மாவட்டத்தில் அதிகமான வாக்குகள் வந்து காணப்படுகின்றது. நான்காவதாக அதிகமான வாக்குகள் வந்து இலங்கையில் காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. எனவே அந்த மாவட்டத்தில் தான் இந்த முறை போட்டி போட்டு குறிப்பாக நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு வரப்போகின்றார் என்பதாக ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு காணொலியோ ஒரு பதிவோ வந்து இட்டிருக்கின்றார்கள். இதை பார்த்தவர் கடுப்பாகி, நான் அங்கெல்லாம் போட்டி போட மாட்டேன், நான் அங்கெல்லாம் போக மாட்டேன், நான் பிறந்த ஊரான என்னுடைய சொந்த இடமான அம்பாந்தோட்டையில தான் நான் வந்து போட்டி போடுவேன், அங்கிருந்து கட்டாயம் நான் பார்லிமெண்டத்துக்கு வருவேன் என்பதாக வந்து மீண்டும் ஒரு சவால் விடுத்தது மட்டும் இல்லாமல் என்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டாம், நான் வந்து குருநாகலுக்குலாம் போக மாட்டேன், அடுத்த தடவை பாருங்க நான் அம்பாந்தோட்டத்திலிருந்தே தெரிவாகி காட்டுகின்றேன் என்பதாக வந்து ஒரு சவால் விடுத்திருக்கிறார். இதுதான் இன்றைய தினம் வந்து மிக முக்கியமான இரண்டு விடயங்களாக வந்து பேசப்பட்டிருக்கிறது. சரி, மூன்றாவது ஒரு விஷயத்தை வந்து நான் சேர்த்துக் கொள்ளலாம். குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து IMF அதிகாரிகளோடு மிக முக்கியமான சில பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்தியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையின் பிரகாரம் இலங்கை மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி வந்து கிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து இந்த வெட்வரி அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தா அதிகமான பொருளாதார சுமை வந்து நிகழ்த்தப்பட்டிருந்தது. அப்படியான பொருளாதார சுமை வெட்வரிகளை குறைத்துக் கொள்ளுங்கள், குறைத்துக் கொள்வதற்கான அதிகாரத்தை வந்து இப்பொழுது IMF அதிகாரிகள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறார்கள். இது இப்பொழுது லேட்டஸ்ட் அப்டேட்டாக வந்து காணப்படுகின்றது. எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து வெட்வரி பொருட்களுடைய விலைகள், அதற்கு வந்து உங்களுக்கான வட்டி வீதங்கள் குறைவதற்கான அதிகமான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே இத்தோடு இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கின்றேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் தொடர்ச்சியாக என்னுடைய விஜே தினேஷ் வீலாக் என்னுடைய யூடியூப் தளத்துக்கு உங்களுடைய முழுமையான தொடர்ச்சியான ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.